எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், பரமாத்மா தான் அனைத்து ஆத்மாக்களின் தந்தை என எப்படி புரிந்து கொள்வது? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. பூமியில் இருக்கிற எல்லா மனிதர்களுடைய தந்தை, ஆத்மாக்களின் தந்தை வந்து இறைவன் தான் அப்படின்னு எப்படி புரிஞ்சுக்கிறது? ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தர்மமும் அவங்க கும்பிட்றது தான் உண்மையான கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் உண்மையான கடவுளை வேணும்னா நீ எங்ககிட்ட வாங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அந்த பக்கம் இந்த பக்கம் கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் ராஜயோகத்தில் நம்ம சொல்கிறோம் இறைவன் தான் எல்லா ஆத்மாக்களின் தந்தை அப்படின்னு சொல்கிறோம். இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஓகே, இது வானில வந்த பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி இது புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். பரமாத்மாவே ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, நான் தான் ஆத்மாக்களின் தந்தை, நீங்களாம் ஆத்மா, நான் வந்து பரமாத்மா. பரம்னா உயர்ந்ததுல உயர்ந்தன்னு அர்த்தம். என்னோட இயற்பெயர் வந்து சிவன். உலகம் தான் என்ன அல்லா ஜஹோ காடுன்னு கூப்பிடுது. பக்தியில மட்டும் எனக்கு 1.5 லட்சம் பேர் இருக்கு அப்படின்னு பரமாத்மா சொல்றார். இது பரமாத்மாவாக கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டு. தான் வந்து உலகத்தில் இருக்க எல்லா ஆத்மாவோட தந்தைன்றதுக்கு. இந்த சில நிகழ்ச்சிகளை வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, பரமாத்மா தான் எல்லா ஆத்மாக்களும் தந்தைன்னு புரிஞ்சுக்கலாம். தாதி ஒரு வாட்டி, ஜானகி தாதி வந்து பரமாத்மா பாபா மீட்டில் ஒரு இடத்துல கேட்குறாங்க, நம்ம வீட்டுக்கு போயிடலாம்ல, நம்ம ஏன் இங்கே நீ இருக்கோம், சாந்திதாமத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பரமாத்மாவுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? முதல் பிறவி எடுக்கிறவங்க இருக்காங்க, ஒரே ஒரு பிறவி எடுக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் இப்போதான் வராங்க, லேண்ட் ஆகுறாங்க பூமிக்கு. அவங்களும் அவங்க நடிப்பு நடிக்கணும்ல, அது வரைக்கும் இந்த டிராமா டைம் கொடுக்கணும்ல. நீங்க ரெடி ஆயிட்டீங்க, அதுக்காக வந்து அர்த்தம் வந்து பாக்கி இருக்க ராஜயோகிகள்லாம் ரெடி ஆயிட்டாங்கன்னு கிடையாது இல்லை, அவங்களும் ரெடி ஆகணும்ல, இதுக்கெல்லாம் டைம் கொடுக்கணும்ல அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. அப்படின்னா என்ன, பாக்கி இருக்க குழந்தைகளை பத்தி அவர் அக்கறை எடுக்கிறார். அப்படின்னா என்ன, ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவங்களும் அவரோட குழந்தைன்றதுனால தான் அவர் சொல்றாரு, அவங்க வந்து நடிச்சுட்டு போட்டோம், அவங்களும் வந்து போட்டோம். அப்போ அது மேல இருக்க அக்கறையினால தான் பாபா அப்படி சொல்றாரு. இப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டா நல்லது. அடுத்தது தாதி ஒரு இடத்துல என்ன கேட்குறாங்கன்னா, வேற ஒரு கேள்வி கேட்குறாங்க. நாங்கள்லாம், அதாவது அவங்க காலகட்டத்தில் சம்பளம்ன்றது ரொம்ப கம்மி, ஆனால் பைசாலாம் இருந்திருக்கும் கரெக்டாக. அதுக்கப்புறம் தான் 5 ரூபா 10 ரூபா சம்பளம்லாம் இவ்வளோ இருந்திருக்கு. இப்போ பசங்களோட சேலரி வந்து ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியே வந்து 1 லட்சம் ரூபா இருக்கு. வருஷ சேலரி வந்து 1 கோடியை டச் பண்ணுற சேலரியும் இருக்கு. அப்போ தாதி கேட்குறாங்க பரமாத்மா கிட்ட, இது சேலரி எல்லாம் கண்ணா முன்னான்னு இருக்கு அப்படின்னு. அப்போ பாபா சொல்றாரு, நீங்க வந்து ராஜாவாகவே வந்தீங்க சத்தியுக திரேதாயுகத்துல, உங்களுக்கு ஏக்கர் கணக்கான வீடு இருந்தது, நீங்கள் உலகத்தோட சொத்து எல்லாமே உங்ககிட்ட தான் இருந்தது, அப்படிப்பட்ட நடிப்பு உங்களுக்கு இருந்தது. இப்போ வர்றவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவனுக்கு அந்த ஒரு பிரிவில் அவன் அந்த ராஜா மாதிரி வாழணும்னா அவனுக்கு இந்த மாதிரி சேலரியெல்லாம் இருந்தால் தானே அது முடியும். அவனுக்கு ராஜா மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும்னா அவனுக்கு 1 லட்சம் 2 லட்ச ரூபா சேலரி இருந்தால் தான் அது நடக்கும். அதனால அது அப்படி நடக்குது அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. அப்படின்னா என்ன, அவர் 800 கோடி பேர் மாதிரி அக்கறை எடுத்திருக்கிறாரு. அதனால தான் டிராமா படி ஒரு பிரிவு எடுத்தாலும் சரி, நிறைய பிரிவு எடுத்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு பேலன்ஸ்ட் ஆக்ட் மாதிரி எல்லாருமே சதோரஜோத்தமா நடிக்கிற மாதிரி அந்த டிராமாவை டிசைன் பண்ணியிருக்கிறார். இப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் பரமாத்மா எல்லா ஆத்மாக்களோட தந்தை. அப்புறம் இந்த சிவராத்திரி வரும்போது, இது முன்னாடி நான் ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்றேன். இப்போ சிவராத்திரி வந்து பக்தியில நம்ம ரொம்ப விமர்சனம் கொண்டாடுறோம், ஓகேவா? அதே ராஜயோகிகள் வந்து சிவ ஜெயந்தின்ற பேர்ல கும்பிடுறோம். அதாவது சிவ ஜெயந்தின்னா ஆனிவர்சரி, அதாவது சங்கமத்தில் 100 வருஷம் தான் வராரு. அப்போ ஒரு வருஷம் வரும்போது சப்போஸ் இது 75ன்னு வச்சுக்கலாம், 75வது வாட்டி வராரு, இது 75வது சிவ ஜெயந்தி அப்படின்ற பேர்ல கொண்டாடுறோம். ஒரு பர்டிகுலர் பாபா மீட் டைம்ல பரமாத்மா இப்படி சொல்றாரு. அதாவது சிவராத்திரி அன்னைக்கே வராரு, மகா சிவராத்திரி அன்னைக்கே வராரு, அன்னைக்கு கிளாஸ் எடுக்கிறாரு. எடுத்துட்டு இருக்கும்போது இடையில என்ன சொல்றாருன்னா, பக்தியில என்னோட குழந்தைகள் என்ன கூப்பிடுறாங்க அப்படின்றாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் பேசுறாரு. திடீர்னு ஒரு இடத்துல சொல்றாரு, பக்தியில மீண்டும் பசங்க என்ன கூப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்றாரு. இப்படி 1-2 வாட்டி சொன்னா டக்குன்னு கிளம்பி போயிட்டார். பக்தி பண்றவங்க எல்லாம் அவரோட குழந்தைகள்ன்றதால தானே கிளம்பி போனாரு. புரிஞ்சுங்க, புரியுதா? அப்போ பாபாவுக்கு வந்து எல்லாருமே குழந்தைங்கன்றது தான் அதோட அர்த்தம். அப்புறம் தாதிகள்லாம் போய் டிரான்ஸ்ல போயிட்டு என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு வரலனாலும் பரவாயில்ல, ஒரு நாள் முன்னாடி எங்களுக்கு வரீங்க, இல்லை அடுத்த நாள் கூட வாங்க, சிவ ஜெயந்தி நம்ம கொண்டாடுவோம், அன்னைக்கு வந்தீங்கன்னா எங்க கூட தான் இருக்கணும், நீங்க கிளம்பி போகவே கூடாது அப்படின்னு தாதி சொன்னதுக்கு அப்புறம் மீட்டு வந்து 1-2 நாள் அப்படி இப்படியெல்லாம் இருந்திருக்கு. இப்போல்லாம் கடைசியிலேருந்து 17க்கு அப்புறம் பரமாத்மா வர்றதில்லை. அதை நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மகா சிவராத்திரி அதோட நாள்லயே நம்மளும் வந்து சிவ ஜெயந்தியை வச்சுக்கிறோம் இப்போ நம்ம. அதனால ரெண்டும் ஒரே நாளில் வந்துடும். பக்தியில் இருக்கனாலும் சிவ ஜெயந்தியும் சிவராத்திரியும் ஒரே டைம்ல நம்ம கொண்டாடுற மாதிரி இப்போ வந்துருது. சரி, முன்னாடி வந்து ஒரு நாள் பின்னாடி அப்படி அப்படிலாம் இருந்திருக்கு, ஒரே நாள்லயும் இருந்திருக்கு, முன்னாடியும் அப்படி இருந்திருக்கு. சரியா? அப்போ ஏன் அப்படி பரமாத்மா கிளம்பி போனாரு? எல்லாரும் ஒரு குழந்தைகள்ன்றதுனால தான். சரி, எல்லாரும் அவரோட குழந்தைங்கன்றதுக்கு என்ன ஒரு ப்ரூஃப் என்ன? பரமாத்மா சொல்றாரு, நீங்க அதிகமா பக்தி பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு காட்சி காட்டுறேன் அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்கிறார். இதுல பரமாத்மா எப்படி காட்சி காட்டுறாரு? இப்ப நீங்க ஒரு முருக பக்தர் அப்படின்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கு முருகனோட காட்சி கொடுக்குறாரு. பிள்ளையார்னா பிள்ளையாரோட காட்சி கொடுக்குறாரு. இயேசு கிறிஸ்து கும்பிடுறீங்கன்னா கிறிஸ்தவர்களாக இருந்தால் நீங்க எப்படி கும்பிட்டீங்களோ அப்படி ஒரு காட்சி கொடுக்குறாரு. இஸ்லாமியராக இருந்தால் நீங்க எப்படி கும்பிட்டீங்களோ அப்படி ஒரு காட்சி கொடுக்குறாரு. புத்திஸ்ட்னா நீங்க அந்த மாதிரி காட்சி. அப்போ எல்லா தர்மத்துக்காரங்களுக்கும் காட்சி காட்டுறாரு. கரெக்டா? இது ஒரு காரணம் மக்கள் அங்கிருந்து இங்க வராம இருக்கிறது.
கிறிஸ்துவர்கள் வந்து கிறிஸ்துவர்களாகவே இருக்கிறது காரணம் அவங்க அங்கே அனுபவம் ஆகுறாங்க. இஸ்லாமியர்கள் இஸ்லாமியா இருக்கிறது காரணம்னா அவங்க அங்கே அனுபவம் ஆகிறாங்க. புத்தர்கள் புத்திஸ்ட் வந்து அதை அங்கே இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அங்கே அனுபவம் பார்க்கறதுனால தான். ஆனால் இந்த காட்சியெல்லாம் இறைவன் தான் காட்டுறாரு. பரமாத்மா நான் தான் காட்டுறேன். இப்போ நீங்கள் ஐயப்ப பக்தன், உங்களுக்கு வந்து இயேசு கிறிஸ்து வந்து கனவுல வர மாதிரி காட்சி வந்துன்னு வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்கல்ல. அதனால நான் பக்தியில நீங்கள் யாரை கடவுள் நினைச்சு கும்பிடுறீங்க அந்த காட்சியை நான் காட்டுறேன்னு பரமாத்மா சொல்றாரு. இப்போ இதுலேருந்தே புரியுது அவர் 800 கோடி பேருக்கும் வேற வேற தர்மத்துக்கு சேர்ந்தவங்களுக்கும் அவர் தான் தந்தைன்னு நமக்கு புரிய வரும். சரியா? ஸோ இப்படி நம்ம பல ஆங்கிளில் யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து அதுக்கான விடை கிடைக்குது. அப்புறம் வேற ஒரு விஷயம் சொல்றாங்க. இப்போ பரமாத்மா பாபா மீட் நடத்துறாரு, அது முடிஞ்சு கிளம்புறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதில் 1 ஹவருக்கு அப்புறம் நாம் பாபா மீட் வந்து ராஜஸ்தானில் நடக்குது, பக்கத்து ஊரில் ஒரு பூகம்பம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிள் பேசுவோம். அப்போ நமக்கு என்ன தோணும்? இப்போ தானே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பாபா வந்தார், பக்கத்து ஊரில் ஒரு பூகம்பம் வரப்போகுதுன்னு ஒரு ஹிண்டாவது கொடுத்துட்டு போகலாம்ல, ஒரு வார்த்தையாக சொல்லிட்டு போகலாம்ல அப்படின்னு நமக்கு தோணும். அதுக்கும் பரமாத்மா விளக்கம் கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, எனக்கு 800 கோடி பேரும் ஒரே மாதிரி தான், உங்களுக்கு மட்டும் சஸ்பென்ஸை முன்னாடி சொல்லிடுவேன்றது கிடையாது. உலகத்துக்கு எப்போ அந்த சஸ்பென்ஸ் வெளியே வருதோ அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, எனக்கு எல்லாரும் ஒரே மாதிரி தான் அப்படின்றார். புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த ட்ராமால பாருங்களேன், யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ராஜயோகியா இருங்க, ராஜயோகியா இல்லாமல் இருங்க, எல்லாருக்கும் ஒரே ஃபார்முலா, லா ஆஃப் கர்மா, அதன்படி கணக்கு வழக்கெல்லாம் முடிச்சுட்டு போயிடுறாரு. சரியா? எல்லாருக்கும் என்ன சொல்றாரு? எண்ணம் சொல் செயல் மூலமா நீங்க எல்லாருக்கும் நல்லது பண்ணீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். எண்ணம் சொல் செயல் மூலம் நீங்க யாருக்காவது துக்கம் கொடுத்தீங்கன்னா நீங்க துக்கம் அனுபவிக்கிற மாதிரி இந்த ட்ராமா டிசைன் செய்யப்பட்டிருக்கு. அப்ப எல்லாரையும் ஒரே ஸ்கேல தான் பரமாத்மா வச்சிருக்கிறார். ஓகேவா? ஸோ இதுல இருந்தெல்லாம் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இறைவன் எல்லா ஆத்மாக்களுக்கும் குழந்தை, ஐ மீன் தந்தை தான். எல்லா ஆத்மாவுக்கும் தந்தை அவர் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த ட்ராமா எப்படி வச்சிருக்காரு பாருங்கன்னா, ராஜயோகிகள் வந்து மேக்ஸிமம் வந்து 84 பேர் எடுக்கலாம். அதாவது 5000 வருஷ கால ட்ராமா இல்லை, இங்கே இருக்கிற மாதிரி ட்ராமா பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் இல்லாதனால வீட்டில் இருக்க அப்பா நம்மளை பார்க்க வர மாதிரி ட்ராமாவில் வச்சிட்டாரு. பாக்கியெல்லாம் பிறவிகளை இங்கே ரொம்ப கம்மியாக எடுக்கிறாங்க. அப்படின்னா இவங்க ஆத்மாக்கள் வந்து பரமாத்மா கூட சாந்தி தாமத்தில் இருக்கிற மாதிரி ட்ராமா டிசைன் பண்ணுறாரு. இப்போ 800 கோடி பேர் அவரோட குழந்தைகள்ன்றதுனால தான் இந்த மாதிரி டிசைன்லாம் அவர் வச்சிருக்காரு. ஒன்று அவர் குழந்தைங்க கூட வந்து இருப்பாரு, இல்லை குழந்தைங்க அவர் கூட போய் உட்காந்துப்பாங்க. அப்படி பார்த்தாலும் அவர் 800 கோடி பேரையும் ஒரே மாதிரி பாவிக்கிறாருன்றது தான் அதனுடைய அர்த்தம். ஓகே, ஸோ இறைவன் எல்லா ஆத்மாக்களின் தந்தை தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. நான் ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச பல விஷயங்கள் அதில் சொல்லிட்டேன். இதை விடுபட்டது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பாயிண்ட்டை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.